ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இதுவும் வந்து ஒரு லோன் கான்செப்ட் தான். நேம் பார்த்தீங்கன்னா பாட் லோன் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க. நம்மளுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து லோன் வந்து நம்மளுக்கு கிரெடிட் ஆகும். ஸோ எப்படின்றத இந்த கான்செப்ட் மூலமாக நம்ம பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி இப்போ தான் வந்து ஒரு டூ ஆர் த்ரீ வீக்ஸ் இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட் லோன் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ எலிஜிபிள் வந்து எல்லாருமே ஆகியிருக்காங்க. ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே நான் உங்களுக்கு இதில் ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இதோட கண்டிஷன்லாம் பார்த்துக்குங்க. அதாவது இதுக்கு நம்ம லோன் வாங்குறதுக்கு வந்து டாக்குமெண்ட் ரெக்யூர் கிடையாது. டாக்குமெண்ட் எந்த டாக்குமெண்ட்டும் இல்லாமல் நம்மளுக்கு லோன் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஈஸி இஎம்ஐ சிஸ்டம் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது டென் டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து நம்ம பே பண்ணுற பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒன் மந்த்தில் நம்ம ஃபினிஷ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் லோனுக்கு நம்ம எலிஜிபிள் ஆகுற மாதிரி இருக்கும். லோன் வித் ஏர்னிங்ஸு இன்ஸ்டண்ட்டாக லோன் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம லோனுக்கு வந்து நம்ம விட்ரால் பண்ணுறோன்னா எந்த டிடக்ஷனுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் லோன் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் நீங்கள் விட்ரால் பண்ணிங்கன்னா த்ரீ ஹண்ட்ரடாகவே உங்களுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக கிரெடிட் ஆகும், டிடக்ஷன் இல்லாமல். ஸோ இன் ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா car loan, gold loan, so அதுக்கப்புறம் வந்து குரூப் லோனு, அந்த மாதிரி லோன்லாம் வந்து இப்போ வந்து அவைலபிளாக இருக்கும், வரப்போகுது. இதோட சப்ஸ்கிரிப்ஷன் பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி மட்டும்தான். ஸோ பெரிய லெவல் அமௌண்ட் கிடையாது. ஜஸ்ட் நம்ம டூ ஃபிஃப்டி பேமெண்ட் பண்ணுறது மூலமாக நம்ம வந்து கிட்டத்தட்ட இதில் வந்து ஃபார்ட்டி பே பேர் வந்து கேப்பிங் வந்து நம்ம பண்ணிக்க முடியும். அதாவது நம்ம ஃபார்ட்டி பேர் வரைக்கும் நம்ம இதில் நம்ம இன்கம் எடுத்துக்க முடியும். ஸோ அது மூலமாக நம்மளுக்கு வந்து டூ தௌசண்ட் வரைக்கும் நம்ம பர் டே ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்றது தான் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இதில் என்னென்ன டைப் ஆஃப் இன்கம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டெய்லி இன்கம் இருக்குது. நம்ம இப்போ ஜாயின் பண்ணுறோம், ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ரெஃபரல் நம்மளே ஓனாக கொடுத்துக்கிறோம் அப்படின்னா வந்து ஃபஸ்ட் ஐடியில் மட்டும் லோன் எலிஜிபிள் ஆகும். மீதி இருக்க ரெண்டு ஐடியிலையும் பார்த்தீங்கன்னா ஒன் பர்சன்ட் வந்து கிரெடிட் ஆகும். ஒன் பர்சன்ட்னா பார்த்தீங்கன்னா two point five fifty paise நம்மளுக்கு வந்து டெய்லியுமே வந்து ஆர்ஓஏ கணக்கில் வந்து நம்மளுக்கு ஆட் ஆகும். நம்ம எப்போ வந்து ரெண்டு பேர் அதுக்கும் நம்ம கொடுத்து முடிக்கிறோமோ அப்போ வந்து நம்மளுக்கு ஸ்டாப் ஆகும். இது வந்து டெய்லி இன்கம்மு. நெக்ஸ்ட் வந்து டைரக்ட் இன்கம்மு. ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு பேர் கொடுக்கும்போது டைரக்ட் இன்கம் வராது. எக்ஸ்ட்ரா த்ரீ மெம்பர்ஸு தேர்டாக ஒரு மெம்பர் சேரும் போது ஃபிஃப்டி ருபீஸ் வந்து டைரக்ட் இன்கமாக கிடைக்கும். பைனரி இன்கமும் இருக்குது, டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஆட் ஆகும். அதே மாதிரி எயிட் லெவல் வரைக்கும் லெவல் இன்கம் இருக்குது. விட்ராவல் பண்ணணும்னா, அதாவது உங்கள் டீம் மெம்பர்ஸில் வந்து யார் எங்கே விட்ராவல் பண்ணாலும் அதுக்கும் உங்களுக்கு அமௌண்ட் வந்து ஆட் ஆகும் ஒரு ஃபைவ் பர்சன்ட் கிட்ட. அப்புறம் லோன் பெனிஃபிட்ஸும் இருக்குது, கேஷ்பேக் கிடைக்கிறது. இதெல்லாம் வந்து அப்கமிங்காக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ நான் சொன்னேன் இல்லையா டெய்லி இன்கம்னா எப்படின்னு சொல்லிட்டு, அந்த ஒன் பர்சன்ட் வந்து டெய்லியுமே வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ ஆஃப்டர் டூ டைரக்ட் நம்ம கொடுத்தோன்னா இது வந்து ஸ்டாப் ஆகிடும் அப்படின்ற மாதிரி கீழே போட்டிருக்காங்க. ஸோ டைரக்ட் இன்கம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸு பர் டைரக்டு.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து லோன் எலிஜிபிள் ஆகும். இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு ரெண்டு பேரை கொடுக்கும்போது லெஃப்ட் ரைட்டு கொடுக்கும்போது த்ரீ ஹண்ட்ரட் உங்களுக்கு லோன் எலிஜிபிள் ஆகும். ஸோ இந்த லோன் அமௌண்ட்டை வந்து நீங்கள் உடனே விட்ரால் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த டிடக்ஷனும் இல்லாமல் த்ரீ ஹண்ட்ரடாகவே உங்களுக்கு வந்துடும். ஸோ இதை நீங்கள் எப்படி பேமெண்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ரீபேமெண்ட் அட் ஹண்ட்ரட் ருபீஸ் பண்ணணும். டென் டேஸ்க்கு ஒன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் இன்றைக்கி லோன் வாங்குறீங்கன்னா இன்னையிலேருந்து டென் டேஸ் கணக்கு, அதுக்குள்ளே நீங்கள் வந்து ரீபேமெண்ட் பண்ணுறது இருந்தால் பண்ணிடலாம். ஸோ த்ரீ டைம்ஸாக பண்ணும்போது டோட்டலாக வந்து த்ரீ ஹண்ட்ரட் நீங்கள் பண்ணுவீங்க. அதில் டூ ஃபார்ட்டி மட்டும் அவங்க எடுத்துக்கிட்டு சிக்ஸ்டி ருபீஸ் உங்களுக்கு கேஷ்பேக் கிடைக்கும். ஸோ நீங்கள் லோனும் த்ரீ ஹண்ட்ரட் வாங்கிக்கிறீங்க, கேஷ்பேக்கும் சிக்ஸ்டி ருபீஸ் வருது. ஸோ எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பார்த்துக்குங்க. அதே மாதிரி சிக்ஸ் ஹண்ட்ரட் வாங்கும் போது டூ ஹண்ட்ரட் வந்து டென் டேஸ்க்கு ஒன்ஸ் த்ரீ டைம்ஸாக கட்டிட்டீங்கன்னா ஃபோர் எயிட்டி வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு பே பண்ணிவிட்டு ஒன் டுவெண்ட்டி வந்து உங்களுக்கு கேஷ்பேக் கிடைக்கும். அதுக்கப்புறம் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி நம்மளுக்கு த்ரீ லே த்ரீ லேக்ஸ் வரைக்கும் நம்மளுக்கு வச்சுருக்காங்க. ஸோ மொத்தமாக நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா லோன் மட்டுமே six lakh fourteen thousand hundred வரைக்கும் கிடைக்கும். கேஷ்பேக் பார்த்தீங்கன்னா one lakh twenty two thousand eight twenty கிட்ட நம்மளுக்கு கேஷ்பேக் கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து binary income. So one is to two அப்படின்ற விதத்துலேயும் இருக்குது, டூ is to ஒன்லேயும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பேர் மேட்ச் நீங்கள் பண்ணும்போது எவ்ரி பேருக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் அப்படின்றது உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். ஃபார்ட்டி கேப்பிங் வரைக்கும் இருக்குது. ஸோ அதே மாதிரி நீங்கள் விட்ரால் பண்ணுற ஸ்லிப்பு வந்து நீங்கள் வந்து அதில் அப்லோட் பண்ணும்போது அதுக்கும் வந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட் உங்களுக்கு இருக்குது. அதாவது ஃபைவ் ருபீஸ் கிட்ட உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மந்த்லி வந்து நீங்கள் எத்தனை விட்ரால் கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஃபைவ் ருபீஸ்ன்ட்டு தேர்ட்டி அப்படின்னு நீங்கள் கணக்கு பண்ணிங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து இது ஒரு தனி இன்கம்மாக உங்களுக்கு கிடைக்கிது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து லெவல் இன்கம். நீங்கள் மெம்பர் சேர்க்க சேர்க்க உங்களுக்கு வந்து டென் லெவல் வரைக்கும் இன்கம் இருக்குது. ஸோ அது வந்து டூ பர்சன்ட் வீதத்தில் நம்மளுக்கு வந்து அப் டு டென் லெவல் வரைக்கும் கிடைக்கிது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா லெவல் இன்கம் தான். ஸோ இது வந்து எக்ஸாம்பிளுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து லெவல் ஒன்ல ஒரு பத்து மெம்பர் நீங்கள் சேர்க்குறீங்கன்னா பர் யூசருக்கு ஃபைவ் ருபீஸ் வீதம் உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் கிடைக்கும். லெவல் டூவில் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் போதும்போது ஃபைவ் ருபீஸ் இன்னும் ஃபைவ் ஹண்ட்ரட் அது மாதிரி அப் டு நம்மளுக்கு க்ரோர் கணக்கில் ஏர்னிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விட்ராவல் லெவல் இன்கம் சொல்லிட்டு அதுலேயும் வந்து நம்ம லெவல் இன்கம் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயும் டென் டீம் மெம்பர்ஸ் வரும்போது ஒன் ருபி டென் ருபீஸ் வீதம் நம்மளுக்கு இதுலேயும் வந்து க்ரோர் கணக்கில் ஏர்னிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து கேப்பிங் பேர் பேலன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம டூ ஃபிஃப்டியில் நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு ஃபார்ட்டி பேர் நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து அப்கிரேட் பண்ணிக்கலாம், நெக்ஸ்ட் பேக்கேஜாக அப்கிரேட் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து தௌசண்ட் ருபீஸில் வேண்டாம், எனக்கு நான் டூ ஃபிஃப்டிலே பண்ணேன்னா கூட நீங்கள் டூ ஃபிஃப்டிலே பண்ணிவிட்டு திரும்ப அதே பேர் மேட்சிங்கே நீங்கள் கொடுத்து அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். அப் டு இதில் டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் நம்மளுக்கு ஏர்ன் பண்ண முடியும். ஏன்னா நீங்கள் பேரிங் அதிகமாக வச்சுருக்கீங்க, டீம் அதிகமாக வச்சுருக்கீங்கன்னா ஒவ்வொரு லெவலுக்கும் நீங்கள் வந்து அப்கிரேட் பண்ணிக்கிறது பெட்டராக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து அப்கமிங்காக வரப்போகிறது.
ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த டீம் ப்ளே பண்ணுறது மூலமாக கிடைக்கிற இன்கம்மு கேமுக்காக. ஸோ இதுவும் கேம் மூலமாக பே பண்ணுறது மூலமாக கிடைக்கிறது தான். கேம் வந்து டூ தௌசண்ட் நம்ம பண்ணிங்கன்னா நம்மளுக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் டெய்லி கிடைக்கிற மாதிரி. இது வந்து டீமில் வந்து ரீசார்ஜ் பண்ணாங்கன்னா அதுக்கேற்ற இன்கமும் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ லெவல் ஒனில் பண்ணும்போது ஃபைவ் பர்சன்ட்டும், லெவல் டூவில் பண்ணும்போது டூ பர்சன்ட்டும், அப் டு ஃபைவ் லெவல் வரைக்கும் இது நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ஃப்ரீ தான். ஒரு மொபைலுக்கு வந்து ஒரு இமெயில் ஐடி வச்சு மூணு ஐடி வரையும் நம்ம க்ரியேட் பண்ணிக்க முடியும். Daily daily I M P S withdrawal service இருக்குது. மினிமம் விட்ரால் வந்து த்ரீ ஹண்ட்ரட், அதாவது மல்டிப்ளாக பண்ணணும். த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் அந்த மாதிரி மல்டிபிளாக பண்ணுறோம். Upgrade package for capping balance increase. நீங்கள் வந்து அதான் நான் சொன்னேன் இல்லையா, டூ ஃபிஃப்டி நீங்கள் வந்து ஃபார்ட்டி பேர் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் அப்கிரேட் பண்ணிங்கன்னா அடுத்து உங்களுக்கு பேர் கே கேப்பிங் வந்து அதிகமாக வரும். ஸோ நீங்கள் அது மூலமாக அப்கிரேட் பண்ணிக்கலாம். Service charge and T D S ten percent அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் அண்ட் ரைட் அது வந்து லோனுக்கு கம்பல்சரியாக நம்ம ரெண்டு பேர் கொடுக்கணும். Two direct compulsory first start in direct income. ரெண்டு ஃபஸ்ட்டு ரெண்டு பேர் போடும்போது நம்மளுக்கு டைரக்ட் இன்கம் கிடைக்காது. அடுத்த மெம்பராக போடும்போது தான் நம்மளுக்கு டைரக்ட் இன்கமாக ஃபிஃப்டி ருபீஸ் கிடைக்கும். சண்டே வந்து holiday. After capping balance zero resubscription, அதான் சப்ஸ்கிரைப் பண்ணுறத சொல்லியிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் இதில் வந்து கஸ்டமர் கேர் சர்வீஸும் இருக்குது. டெலிகிராம் குரூப்பில் எல்லாமே ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ உடனே உடனே ரிப்ளை வருது. ஸோ அதனால நீங்கள் ஏதாவது ப்ராப்ளம்னா கூட உடனே வந்து நீங்கள் சொல்யூஷன் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இதில் நான் லோன் வாங்குறதையும் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ இது என்னோடய ஐடி. இப்போ பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டை நம்ம கிளிக் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா இங்கே ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா இதோட லிங்க் வரும் உங்களுக்கு. டெலிகிராம் லிங்க்கில் ஜாயின் பண்ணுற மாதிரி இதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அது உள்ளே அட்மின் நம்பர் எல்லாமே உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ இதில் வந்து ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா யார் யார் வந்து அந்த லோனை அச்சீவ் பண்ணது, பொனன்ஸா அச்சீவர் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. இது பேர் மேட்சிங் ஆனதுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஸோ டைரக்ட் இன்கம் ஃபஸ்ட்டு ரெண்டு ரெஃபரல் கிடைக்காது. ஸோ கீழே பாருங்கள், த்ரீ ஹண்ட்ரட் எனக்கு லோன் எலிஜிபிள் ஆகிடுச்சு. டுவெண்ட்டி ஃபிஃப்த்து இஎம்ஐ டேட் போட்டிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபிஃப்த் அன்றைக்கி நான் பேமெண்ட் பண்ணணும். ஸோ மொத்தமாக இவ்வளோ டைரக்ட் நான் கொடுத்துருக்கேன். இங்கே பிஸ்னஸ் பண்ணதும் கொடுத்துருக்காங்க. லெஃப்டில் டூ ஃபிஃப்டியும் ரைட்டில் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட. மொத்தமாக ஃபோர்டீன் மெம்பர்ஸ் இருக்காங்க. இங்கே பாருங்கள், எனக்கு லோன் எலிஜிபிள் ஆனது த்ரீ ஹண்ட்ரடு. நான் விட்ரால் பண்ண ப்ரூஃபும் இருக்குது, அதுவும் உங்களுக்கு காட்டுறேன் நான். இங்கே பாருங்கள், சிக்ஸ்டீன்த்து வந்து விட்ரால் கம்ப்ளீட் ஆகிருக்கு. நான் அதோட உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். பாருங்கள், சிக்ஸ்டீன்த் அன்னைக்கு வந்தது.
பேமெண்ட் வந்தது. ஸோ அதே மா அவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து ரீபேமெண்ட் பண்ணுறதுக்கும் இருக்கும் நம்மளுக்கு. லோன் பே அப்படின்றத கிளிக் பண்ணிவிட்டு ஸோ இங்கே வந்து பே நவ் அப்படின்னு கொடுத்தோன்னா அதோட கியூஆர் கோடு அதில் ஏதாவது ஷோ ஆகும். அது மூலமாக பேமெண்ட் நம்ம ஆட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நம்ம ஃப்ரண்ட்லேயே வந்து நம்மளுக்கு வந்து எல்லாமே வந்துடும் நம்மளுக்கு. ஸோ இது வந்து லோன் விட்ரால் பண்ணுறது. கீழேயே பார்த்தீங்கன்னா விட்ரால்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது நியூ விட்ரால்னு கொடுத்தீங்கன்னா இப்போ இருக்க இந்த டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தான் காட்டும். இனிமேல் நம்ம ரெஃபர் பண்ணுறது அது மாதிரி எல்லாமே நம்மளுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ நம்ம ஃப்ரண்ட்லேயே வந்து நம்ம ரீபேமெண்ட் பண்ணுற டேட்டோட காட்டுறதுனால நம்ம ஈஸியாக வந்து இதை ரீபேமெண்ட் பண்ணிக்க முடியும். எனக்கு இப்போ நான் டுவெண்ட்டி ஃபிஃப்த்து நான் பண்ணும்போது ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ நீங்களும் இந்த பிஸ்னஸில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஏதாவது டவுட்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.